முழு மீன் தோசைக்கல்லில் போடலான்னு கழுவி வச்சுருக்குறோங்க. நல்லா கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், தேவையான அளவு உப்புங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கணுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கணுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கணுங்க. அப்புறம் வந்து கொத்தமல்லி, உப்புங்க, தேவையான அளவு உப்புங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணுங்க. ஊற்றி நல்லா பிசையணுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. பிசைஞ்சி மீனில் வந்து நல்லா தொடச்சிக்கணுங்க. மீன் நல்லா தொடச்சிக்கணுங்க. திருப்பியும் தொடச்சிக்கணுங்க. திருப்பி நல்லா தொடச்சிக்கணுங்க. தொடச்சி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணுங்க. நல்லா மிளகாத்தூள் காரம்லாம் நல்லா ஒட்டுங்க. நல்லா தோசைக்கல் நல்லா சூடான பிறகு மீனை வந்து அதில் போடணுங்க. நல்லா மிளகாத்தூளை தொடச்சி விடணுங்க. அப்படியே கொஞ்சமாக ஆயில் ஊற்றணுங்க. மீனை வந்து உடனே வந்து திருப்பி போடக்கூடாது. கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் நல்லா ஒட்டுற மாதிரி வேக விடணுங்க. ஒரு 5 நிமிஷம் வேக விடணும்.
பாருங்கள், திருப்பி போட்டாச்சுங்க. நல்லா கல்லில் வந்து கருவேப்பிலை வைக்கணுங்க. அப்போ தான் வாசமாக இருக்கும் மீன் வேகும்போது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வீட்டில் நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ருசியாக இருக்குங்க மீன் சாப்பிட்றதுக்கு.